இன்னைக்கு இங்க எங்க அப்பா இந்த மீன் தொட்டில் விடுறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்க ஊத்துவோம்.
ஊத்து.
ஊத்துங்க ஊத்துங்க.
இரு இரு, இந்த மீனை காட்டு எல்லாருக்கும்.
உனக்கு இந்த மீன் பிடிச்சிருக்கா வாசு?
ஆ, ஊத்துங்க ஊத்துங்க.
ஊத்தியாச்சு.
ஐயா அம்முக்கிட்ட இங்க பேர் ஒரு மீன் செத்துருக்கேம்மா.
வசு உள்ள ஒரு மீன் செத்துருக்குமா?
எடுத்துருவோமா? நீங்க பாருங்க.
காட்டு காட்டு அம்மாட்ட காட்டு.
இந்த பேரு பாவம்மா.
வசு உனக்கு இந்த மீன் ரொம்ப பிடிக்கும்லாமா?
இங்க பேரு மாமே உனக்கு பிடிக்கும்ல? மாமே ஆசைப்பட்டு வாங்கினான். மாமே ஆசைப்பட்டு வாங்கினானா இல்லை அப்பா ஆசைப்பட்டு வாங்கினா இந்த மீன்?
மீனா மாமா ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு வாங்கினாங்க. ஒரு மீன் செத்து போச்சு.
இந்த கலர் யாருக்கு பிடிக்கும்?
இந்த கலர் பாப்பா பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும்.
முட்டா பையில அப்பாவுக்கு பிடிக்கும்.
எனக்கு
ம். சரி, அடுத்து அடுத்து ஷேன். சரியா?
அடுத்து
நீ ஃபர்ஸ்ட் ஒன்று
என்ன என்ன
உனக்கு பெருசு பெருசு வச்சிருக்கேன் லேசா. சரியா?
நான்
அமைதியா இரு. ஆ சன்னு சன்னு
மீன் செத்து போச்சு.
சன் ஓடி வந்துரு ஓடி வந்துரு.
மீன் அந்த தொட்டில விடுவோமா?
ஷானுக்கு ஆ தொட்டில விடக்கூடாதுமா,
வசு அது மீன் செத்துட்டலாமா? அதை விடக்கூடாது, தூர போட்டுடலாம். என்ன
அதுலயே வச்சிரு நீ.
இந்த கவர்ல வச்சிரு.
நான் வாட அடிக்குமா? இப்ப சன்னு சன்னு
ஷன் இப்ப விடுவா, அடுத்து நீ என்ன?
பாப்பா காய்ச்சல் அடிச்சுல அழுவா.
ஷேன் விடு.
சரி வர மாட்டேங்க புரியுது. நீயா பிங்க பிச்சு தாயா கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடக்கீங்களா அப்பா? ஏல ஷேன் அதுக்கு நம்ம இதை விட்டுருவோம்.
இருக்கு, நீ போய் சொல்லாத இருக்கு. நல்லா நீ விடு.
யார் ஃபர்ஸ்ட்னு பார்க்கணும். ம் சன்னு ஃபர்ஸ்டா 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 சன் சன் நம்ம நைஸாக விட்டுருவோம். என்ன சன் நம்ம நைஸாக விட்டுருவோம். ஓகேவா?
அப்ப எனக்கு பிடிச்சதா?
ஃபர்ஸ்ட் ஷேன் விடு.
ஏய் அது செத்து போன இருக்கு போயில. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து விடுங்க. ரெண்டு பேரும் பிடிங்க, அப்பா பிடிங்க.
சரி, பிடி பிடி.
சரி முடியா அந்த மீனை காமிங்க எல்லாருக்கும். நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா இல்லையா?
நல்லா இருக்கான்னு காட்டு.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
நவுண்டு நில்ல. ம்
ஆ
பாருங்க, இந்த மீன் செத்து போயிட்டு நான் அதை இதை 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 ஒரு உடுப்போட எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க.
நீ காமிக்காம பாருங்கண்ணா.
பாருங்க பாருங்க. நீ அங்க நவுண்டு நில்லு.
விட்டுருவோமா அந்த தண்ணியில?
விட்டுருவோமா?
ஊத்தலாமே.
ம்
சரி சரி, பிடி.
சரி பிடி எலும்பு.
ஷேன் எலும்பி பிடி.
நீ அங்க பஸ், நீ அங்க நீ பாருங்க பாருங்கன்ட்டு நீ நவுல்றியா முட்டா பையல.
பாருங்க.
ஆய் இரு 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 அம்மு, அப்படி பொறுமையா ஊத்தணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ தூக்குங்க.
ஊத்துங்க.
வா நவுல் நவுலு ஒருத்தன் உள்ள அடக்காங்க போட்டு.
ஐயோ
தா தா
அப் அப்பே மவா எல்லாரும் சேர்ந்து மீனை கொன்றுவியே போலயே.
சோதனை தான் மத்தியா. சரி அடுத்து
அடுத்து இது நான்
இவ்வளவுதான். கிறுக்கு கிறுக்க பத்து போட்டு வச்சிருக்கீங்களா? கிறுக்கு ரெண்டு கிறுக்கு.
இது நான் இது நான்
சரி உனக்கு பிச்சு தரேன். மூஞ்ச அப்படி வைக்காத,
மூஞ்ச பாரு, மூஞ்ச.
சின்ன ராஜ மாதிரி இப்படி மூஞ்ச வைக்காத.
இது நான் தான் காட்டி எடுப்பேன். நான் தான் தனியா போடுவேன்.
நீயும் பாப்பாவும் சேர்ந்து சரியா? அம்முவா இது வந்து இது வந்து என்ன ஃபிஷ் தெரியுமா அம்மு? லவ்க்கு ஃபிஷ்ஷா? பிளஸ் இது நல்லா இருக்கா? டேங்க் ஃபிஷ் கூட இது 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 இந்த எல்லோ.
நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கு.
இது வந்து அந்த நம்ம இன்னொன்று பார்த்தோம்ல அந்த கருப்புல அந்த இது எல்லோ, அதுல இது வரும். ஆ சரி சரி. இரு இரு இப்படி பிடிங்கம்மா, ஒழுங்கா பிடிங்க. ஆ சக்சஸ். இப்போ ஃபுல்லா பாருங்க எப்படி என்ன பண்ணுதுன்னு. இங்க பாரு, நம்ம வாங்கிட்டு வந்த மீன்லாம் என்ன பண்ணுதுன்னு பாருங்க. வா அனிஷா, உனக்கு இதுல எது பிடிச்சிருக்கு?
எனக்கு க்ரீன் பிடிச்சிருக்கு, பிங்க் பிடிச்சிருக்கு. பஸ் க்ளோஸ் பண்ணிடலாமா? ஆ க்ளோஸ் பண்ணிடுங்க.
நீயே க்ளோஸ் பண்ணு. நீ முதல்ல சாப்பாடு போட்டியா கிறுக்கு பையில?
நான் சாப்பாடு போடுவேன். நான் சாப்பாடு போடுவேன்.
உங்களுக்கு இதில் எந்த கலர் மீன்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ இவ்வளோ மீன் வாங்கியுமே இது அழகா இருக்கு பாரு. இது நம்ம இப்போ வாங்கினது இது
ஆ ஆ ஆ ஆ
இல்லை. ஆனால் இவ்வளோ மீன் வாங்கியுமே இந்த பெரிய தொட்டி இல்லை. என் மாப்பிள்ளை வந்து பெரிய தொட்டியாக வாங்கிட்டு வந்துட்டோம் ஸ்பெஷலாக.
ஆமாம்.
இதில் வந்து எவ்வளோ மீன் போட்டாலும் அடங்காது போல.
ஆனால் வந்து மீன் தொட்டி வந்து நல்லது தான் நமக்கு, வந்து கண் திருஷ்டிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ம் ஏம்மாம்மா என்ன டிஸ்ட்ரிபியூடுது
நமக்கு வர வேண்டியது அந்த மீன். நம்ம வீட்டில் இது வாங்கினதுலேருந்து இதோட நாலாவது மீன் செத்துருக்கு இன்னையோட.
செத்து இருக்கு. ஆமாம், இது வந்து பச்சை. இப்போ இந்த ஜோடி இது வந்து பிரதீப் வந்து ஆசைப்பட்டு வாங்கினது பச்சை.
அது எல்லாமே செத்துட்டு இருந்தா இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கான். அந்த க்ரீன் மட்டும் ஆல்ரெடி இருந்தது, அப்படி தானே?
இல்லை சார், ஆமாம் அது பிங்க்கு. நான் அது நான் வாங்கினது இல்லை, நான் வாங்கினது இல்லை, நான் சொன்னது.
ஆ ஆ ஆ
அது எனக்கு பிடிச்சது அந்த பிங்க்கு.
இல்லை, ஆ ஆ ஆ இன்னைக்கு செத்தது.
இப்போ செத்தது.
ஏற்கனவே ரெண்டு க்ரீன் செத்துருக்கலாம்.
வாங்க, சாப்பாடு போடுவோம்.
ஆ சாப்பாடு போடுங்க, சாப்பாடு போடுங்க.
போடுங்க போடுங்க.
பிச்சை தந்தா தானே சாப்பிட முடியுமா இல்லையா? இது கூட எப்படி போட முடியும்? சாப் பிச்சை தந்தா தானே சாப்பிட முடியும்.